என் பேர் மில்லர். குரானில் சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களும் இஸ்லாமியர் பின்பற்றுகிறார்களா? அப்படி பின்பற்றினால் எத்தனை சதவீதம் அதில் வேளை தொழுவுன்னு சொல்கிறாங்க. 5 வேளை வந்து அனைவரும் தொழுகிறது கிடையாது. சீரட்டு விற்கக்கூடாது அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. கடையில் வந்து பிறருக்கு வந்து தீங்கு விளைவிக்கிறது, அது வந்து ஒரு சரக்கு அடிக்கக்கூடாது அப்படின்னு. அதில் இஸ்லாமியர் சில இதுகளை நான் பார்த்துருக்கேன். அந்த இதுனால உங்களுக்கு.
நல்ல ஒரு அழகான கேள்வி. எந்த அளவுக்கு அழகு அப்படின்னு சொல்றதா இருந்தா, நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்கு எந்த அறிவுரையை திரும்ப திரும்ப எங்கள் மக்கள் மத்தியில் பேசி கொண்டிருக்கிறோமோ அந்த அறிவுரையை உங்கள் சார்பிலேயும் சொல்வதற்கான ஒரு கேள்வியாக இதை நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் சொல்ற மாதிரி பல பேர் இஸ்லாத்தினுடைய பல கடமைகளை புறக்கணிக்கிறாங்க. தொழாத முஸ்லீம்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதுபோல வியாபார ஒழுங்குகளை பேணாமல் மோசடியின் வழியாக வியாபாரம் செய்கிற முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். இதுபோல பாலியல் குற்றங்களில் ஈடுபடுகிற முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். குற்றங்களை செய்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் இதையெல்லாம் ஒவ்வொன்றையுமே வன்மையாக கண்டிக்கிறது, அதற்கு எதிரான கண்டனங்களை பதிவு செய்கிறது, நடவடிக்கைகளை எடுக்கிறது, அறிவுரைகள் சொல்லுகிறது. பல பேர் அதில் ஈடுபாடு காட்டாமல் இருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் இருக்கும் தானே, எல்லாரும் எல்லாவற்றையும் ஒன்று போல புரிந்து கொள்ள மாட்டார்கள். அந்த மாதிரி எங்க சமுதாயத்திலையும் நிறைய பேருடைய நிலவரம் என்னன்னு கேட்டா, ஏன் முஸ்லீமா இருக்கிற, எப்படி முஸ்லீமா இருக்கிற கேள்வி கேட்டு பாருங்க. மற்றவங்கள்ட்ட என்ன பதிலோ அதே பதில் தான் பெரும்பாலும் எங்கள்கிட்டையும் இருக்கும். இந்த கேள்வி நீங்க கேட்டு பாருங்களேன். இப்போ ஒருத்தர் இந்துவா இருக்கிறதுக்கு காரணம் கேட்டால் பெரும்பாலும் என்ன பதில் வரும்? இது என்ன கேள்வியா இருக்கு, எங்க அப்பா இந்து, எங்க அம்மா இந்து, தாத்தா பாட்டி எல்லாரும் இந்து, அவங்களுக்கு பிள்ளையா பிறந்த நானும் இந்துவா தானே இருப்பேன். சராசரியாக பெரும்பாலான இந்துக்கள் சொல்கிற பதில். கிறிஸ்தவர்களிடத்தில் கேளுங்க, அதே பதில் தான். அதே பதில் தான் முஸ்லீம்கள்லையும் பெரும்பாலானவங்க சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் இந்த பதில் ஏற்புடைய பதில் இல்லை. ஒரு முஸ்லீமாக இருப்பதற்கு அவருடைய பிறப்பு காரணமாக இருக்க முடியாது. என்னுடைய பெற்றோர் முஸ்லீமாக இருந்தார்கள், எனவே நான் முஸ்லீம் என்றால் அரசாங்கத்தில் இது ஓகே. கவர்மெண்ட் எழுதி பள்ளிக்கூடத்தில் புள்ள பேரை சேர்க்க போறேன், என் பையன் என்ன மதம், இஸ்லாம் அப்படி எழுதிட்டா அரசாங்கம் ஒத்துக்கொள்ளும். ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கிறார்கள், ரேஷன் கார்டு அதிகாரம் அந்த அதிகாரிகள் ஒத்துக்கொள்வார்கள். சட்டத்தின் பார்வையில் ஒத்துக்கொள்ளப்படுமே தவிர இஸ்லாத்தின் பார்வையில் ஒருவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்றால் இஸ்லாம் என்றால் என்ன என்ற குறைந்தபட்ச அறிவு அவருக்கு இருக்க வேண்டும். அதை புரிந்து அவர் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறவராக இருக்க வேண்டும். இந்த புரிதலும் கடைபிடித்தலும் இல்லாத ஒருவர் முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்த காரணத்தினால் அவர் இறைவனின் பார்வையில் முஸ்லீமாக இருக்க முடியாது. நான் இஸ்லாம்னா என்னன்னு எனக்கு தெரியணும். அதனால தான் நீங்க குரான்ல கூட முதன் முதலாக நபிகள் நாயகத்திற்கு இறைவன் இந்த குரானை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அருளினான். குர்ஆன் எப்படி இந்த உலகத்துக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் வாழுகிற காலத்துல ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனையை சந்திப்பாங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு இறைவனிடமிருந்து செய்தி வரும். இதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. முதன் முதலாக நீங்கள் இறைவனின் தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்ற செய்தி நபிகள் நாயகத்தை வந்து சேர்கிறது வான தூதர்கள் வழியாக. வருகிற முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, குர்ஆனை நீங்க படிச்சு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற குர்ஆனை நீங்கள் படித்தால் 96வது அத்தியாயமாக அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முதல் செய்தி அதுதான். ஃபர்ஸ்டா உலகத்துக்கு வந்த நபிகள் நாயகத்துக்கு சொல்லப்பட்ட செய்தி அது. அது என்ன சொல்கிறது? உமது இறைவனின் பெயரால் படிப்பீராக. முதல் செய்தி. இஸ்லாத்தில் எவ்வளவோ முக்கியமான செய்திகள் இருந்தாலும், பின்பற்ற வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் இருந்தாலும், முதற் செய்தி படியுங்கள் என்பதுதான். நபிகள் நாயகத்தை பார்த்து படியுங்கள், உண்மையை படியுங்கள், சத்தியத்தை படியுங்கள், இறை வேதத்தை படியுங்கள், இறைவன் உங்களுக்கு கற்றுத்தருகிற வாழ்க்கை நெறியன் அதை படியுங்கள். அப்ப நீங்கள் படித்தால் புத்தகத்தை விரிச்சு வச்சு படிக்கிறது மட்டுமே படிப்பு அல்ல. ஒருவர் சொல்வதை கேட்டு படிக்கலாம், சிந்தனையால் சிந்தித்து படிக்கலாம், பல வகைகளில் படிக்கலாம். நீங்கள் முதலில் படிக்க, இஸ்லாம் என்றால் என்ன என்பதை படிக்க வேண்டும். படித்தால் அதற்கு பிறகுதான் நீ முஸ்லீமா இருக்க முடியும். படிக்காமல் இஸ்லாம் குறித்த அறிவில்லாமல் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. பல பேருக்கு அந்த நாலேஜே இல்லை. பெரும்பாலும் நான் எங்க அப்பா முஸ்லீம், நான் முஸ்லீம், பரம்பரையாக வந்த காரணத்தினால இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றே பல பேருக்கு தெரியல. அதையெல்லாம் ஏன் செய்யணும் காரணம் விளங்கலை. சம்பாத்தி நல்ல வருமானம் வருது, சிகரெட்டு வித்தா வருமானம் வருது, சரக்கு அடிச்சா சுகமா இருக்குது, ஏன் போட்டு விடுவானே என்று நினைக்கிறார்கள். எதற்காக இஸ்லாம் சொன்னது? நான் முஸ்லீமாக இருக்கிறேன் என்றால் அதை செய்யலாமா கூடாதா? அதை செய்வதனால் என்ன கேடு? செய்யாமல் தவிர்ப்பதனால் எனக்கு என்ன நன்மை? நான் சார்ந்திருக்கிற சமூகத்திற்கு என்ன நன்மை? எல்லா செய்திகளும் குர்ஆனிலே விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. அதை படித்து அறிந்து கொள்கிற மக்கள் குறைவாக இருக்கிறார்கள். அதில் நம்பிக்கை கொள்கிற மக்களும் சில பேர் நம்பிக்கையிலே குறைவு செய்து விடுகிறார்கள். அதனால அங்கங்க தப்பு நடக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அது சீர்திருத்தம் பெறும். முஸ்லீமாக இருக்கிறவர்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும், அதுதான் இஸ்லாம் வலியுறுத்துகிற செய்தி என்று சொல்லுகிறோம். அந்த மாற்றம் முன்பு இருந்ததை விட இன்றைக்கு அதிகமாக மாறி இருக்கிறது. முன்னாடி இருந்ததை விட முன்னாடி எல்லாம் இஸ்லாம்னா என்னன்னு அறவே தெரியாது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் மொழியில குர்ஆன் கொடுக்கப்படவே இல்லை. ஒரு 50-60 வருஷத்துக்கு பேக்கில் போனீங்கன்னு வச்சுக்குவோம், தமிழ் பேசுகிற முஸ்லீம்கள் இஸ்லாத்தை படிக்கிறதா இருந்தா முதல்ல தமிழ்ல குர்ஆன் இருக்கணும்ல. அரபி மொழியில் இருக்கிற குர்ஆன் அரபிகளுக்கு தெரியும், தமிழர்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப அது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கணும். ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் மொழியில முஸ்லீம்கள் வேதமாக கருதுகிற குர்ஆன் அவர்களுடைய மொழியில் படிப்பதற்கு கொடுக்கப்படவே இல்லை. அப்படிப்பட்ட ஜெனரேஷன்ல எவ்வளவு தூரம் இஸ்லாத்தை கடைபிடிச்சிருப்பாங்க? அந்த சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. இன்னும் சில பேர் அலட்சியப்படுத்துகிறார்கள். நாங்கள் அறிவுரை சொல்கிறோம். இஸ்லாத்தில் ரொம்ப வலியுறுத்தப்பட்ட தொழுகை மாதிரியான கடமைகள் எல்லாம் அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட எங்கள் மக்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம் ஒரு ஹோட்டல்ல, இங்க பக்கத்துல. எந்த ஹோட்டல் அது?
ஏர்லைன்ஸ் ஹோட்டல்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் வலியுறுத்திய செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தி, இந்த வழிபாடு குறித்து இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது, நம்மில் பல பேர் அதில் அலட்சியமாக இருக்கிறோமே என்பது குறித்த விளக்கங்கள் தான் அதில் பேசப்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்க மக்கள் மத்தியில் அதை திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். அது 100% அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இயன்ற வரைக்கும். சில நேரங்களில் மனித பலகீனத்தினால தூங்கிடலாம், தவறு செய்திடலாம், தொழாமல் இருந்து விடலாம். ஆனால் அதையே வாழ்க்கை முறையாக ஆக்கி கொள்ளாமல் தவறிலிருந்து மீண்டு வந்து உண்மையான இஸ்லாத்தை கடைபிடிக்க ஆரம்பியுங்கள். ஏன் அப்படின்னு நாங்கள் இதை ஏன் முஸ்லீம்களுக்கு வலியுறுத்துகிறோம் என்றால், இதை முஸ்லீம்கள் உண்மையாக சொல்லப்பட்டதை கடைபிடிக்க ஆரம்பித்தால் நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டிய தேவையே இல்லை. உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி அறிமுகப்படுத்துவதற்கு உங்களை அழைச்சிட்டு வந்து நாங்கள் கூட்டம் போட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிடும். இஸ்லாம்னா என்ன, நேர்மை எப்படி, நாணயம் எப்படி, ஒவ்வொரு பேச்சில் ஒழுக்கம் எப்படி, எந்த அளவுக்குன்னா ஃபோனில் சொல்றதை கூட நாங்கள் சில நேரத்தில் கண்டிப்போம். சில பேர் ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க, எங்க இந்த வந்துட்டேன், 5 நிமிஷத்தில் வந்துட்டேன் பாரு. நாங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்போம், 5 நிமிஷத்தில் உன்னால் போக முடியுமா? எப்படி இங்கிருந்து நீ காலி பண்ணி வீட்டை விட்டு படியை இறங்குறதுக்கே 10 நிமிஷம் ஆயிரும். 5 நிமிஷத்தில் போயிடலாம். ஒரு முஸ்லீமுக்கு இது அழகு அல்ல, முஸ்லீம் சொல்லக்கூடாது. 5 நிமிடம் என்றால் 5 நிமிடத்தில் போகணும், இல்லாட்டி கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லு. அதுக்கு தகுந்த வார்த்தைகள் இருக்குதுல்ல. வார்த்தைகளை வந்து பொய்யாக பயன்படுத்துகிறவன், வசதிக்காக பயன்படுத்துகிறவன் நல்ல முஸ்லீமாக இருக்க முடியாது. நல்ல முஸ்லீம் என்றைக்குமே வாக்கில் தவறு செய்யவே மாட்டான் என்று குர்ஆன் சொல்லுகிறது, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை கடைபிடித்தால் நாங்கள் எதுக்கு தனியா போடணும்? நீங்களே பிரச்சாரம் பண்ணுவீங்க. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் காலத்தில் எல்லாம் பல பேர் இஸ்லாத்திற்கு வந்ததற்கான காரணம் என்ன என்று யோசித்தால் அவங்களுடைய வாழ்க்கை முறையை வச்சு தான் வந்தாங்க. இந்தியாவில எடுத்துக்கங்க, இந்தியாவில் கிட்டத்தட்ட 20 கோடிக்கு நெருக்கமான முஸ்லீம்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை முஸ்லீம்கள் இந்தியாவில் எப்படி வந்தோம்? எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்றோமே, எப்படி ஏத்துக்கிட்டாங்க? அரபு நாட்டில இருந்து வந்து அங்க வந்து பிரச்சாரம் பண்ணி இஸ்லாத்தை ஏத்துக்குங்கன்னு அலைகூவல் விடுத்தாங்களான்னா அப்படி யாரும் விடுக்கல. அதுக்குரிய கம்யூனிகேஷன் அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லாத காலகட்டம். ஆனாலும் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றோம். எப்படி என்று சொன்னால், அரபகத்திலிருந்தும் இன்னும் வேறு பல நாடுகளிலிருந்தும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் இந்தியாவோடு வியாபார தொடர்பை மேற்கொண்டார்கள். மேற்கு கரை வழியாக இந்தியாவுக்குள்ள கொச்சின் வழியாக உள்ள வந்தாங்க, பல்வேறு வியாபாரங்கள் செஞ்சாங்க. அவங்களுடைய வியாபார நேர்மைதான் இவ்வளவு நேர்மையாக தொழில் செய்கிறார்களே, அதுதான் பல பேரை இஸ்லாத்தை நோக்கி தள்ளியது. எங்க முன்னோர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நீங்க வரலாற்றை படிச்சா, வியாபாரத்துல ஒரு பொருளின் குறைகளை பிரதானப்படுத்தி வியாபாரம் செய்வது இஸ்லாமிய வியாபாரம்.
ஆனால் இன்னைக்கு உலகத்தினுடைய வியாபாரம் என்ன? ஒரு பொருளின் நிறைகள் மட்டுமே பேசப்படுவது இன்றைய வியாபாரம். இஸ்லாமிய வியாபாரம் பொருளின் நிறைகள் சொல்லப்படுவதை போல குறைகளும் சொல்லப்பட வேண்டும். இந்த பேனா 4 மாசத்துக்கு உழைக்கும், நல்ல அழகா எழுதும், பொடி எழுத்துல எழுதும் அப்படின்னு அதனுடைய சிறப்புகளை சொல்வதோட கீழே கீழே போட்டா உடஞ்சு போயிடும், தண்ணி பட்டா வேலை செய்யாது, இதையும் ரெண்டையும் சொன்னால் மட்டுமே அது இஸ்லாமிய வியாபாரம். இதை அவர்கள் கடைபிடித்தார்கள். அது இந்தியாவில் வாழ்கிற மக்களுக்கு ஈர்ப்பா இருந்துச்சு. நம்ம ஒரு நாளைக்குமே குறைய சொல்ல மாட்டோமே. கத்திரிக்காய் விற்கிறோமா, அதனுடைய நல்ல வெள்ளை கலரை வெளி பக்கம் வச்சிருப்போம், பழுப்பு நிறத்தை உள்பக்கம் வச்சிருப்போம். அவன் வந்து பார்ப்பான், தூக்கி போட்டு நிறுத்தி அப்படியே கையில கொடுத்துருவான். அவனை திருப்பி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம். இந்த ஆள் என்னன்னா பழுப்பு கலரை சூத்தை அரித்ததை வெளியில் காட்டுகிறார், நல்ல பொருளை உள்ளே வைத்திருக்கிறார். கேட்டா விலைக்கு சொல்றாரு, இது இவ்வளவுதாங்க பெறும், இவ்வளவுதான் அப்படின்னு உண்மையை சொல்கிறாரே. இவங்க ஏன் இப்படி பண்றாங்க, இவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்களே, நாமளும் ஏன் இந்த நேர்மையை கடைபிடிக்க கூடாது? இன்னைக்கு வியாபாரத்தில் அப்படி பாருங்க, எங்க பார்க்க முடிகிறது? இன்றைக்கு எந்த ஊர்ல எந்த வியாபாரம் எப்படி செய்கிறார்கள்? ரொம்ப குறைவாக. முஸ்லீம்களில் கூட மிக மிக குறை. அப்படிப்பட்ட எண்ணிக்கை நிறைய இருக்கிறது. ஆனாலும் சதவீத கணக்கில் பார்த்தால் ரொம்ப கம்மியானவங்க தான் அப்படி வியாபாரம் பண்றாங்க. நேர்மையை சொல்லி, உண்மையை சொல்லி, குறைகளை சொல்லி, என்ன மிஸ்டேக் இருக்கிறது. துணி கடைக்கு போனோன்னா ஒருத்தர் கேட்டாராம், துணி எப்படி உழைக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு என்னங்க கிளியவே கிளியாது, வருஷம் 10 வருஷம் ஆனாலும் அப்படி கல்லா கிடக்கும் இருக்காரு. கூட போன பையன் கேட்டானா, அப்ப 2 மீட்டர் கிழிச்சு கொடுக்கணும், எப்படி கொடுப்பேன்? வாயில வந்ததையெல்லாம் அடிக்கிறது. அவங்களுக்கு என்ன, தலையில சரக்க வச்சு கெட்டிடணும், 10 ரூபா லாபத்தை பாத்திரணும். இஸ்லாத்திலே இப்ப இதற்கு இடமே கிடையாது. குறைகளை சொல்லி நபிகள் நாயகம் ஒரு நாள் கடை வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள். வழியே ஒருத்தர் தானியத்தை குவித்து வைத்து வியாபாரம் செய்கிறார். நபிகள் நாயகம் அந்த தானிய குவியலுக்குள்ளே கைகளை விடுறாங்க. உள்ள விட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள தானியம் ஈரமாக இருக்கிறது, மேல பார்த்தா காஞ்ச தானியமா இருக்கிறது. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா. நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை, இதற்கு என்ன பொருள்? மோசடி செய்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. இது மோசடியா இல்லையா? வெளியில காஞ்ச தானியம் இருக்கிறது, காஞ்சதுன்னு மக்கள் வாங்குவாங்க, நீ போடும்போது ஈரத்தள்ளி போட்டுருவிய, அது எப்படி ஒரு நேர்மைய முஸ்லீம்? அப்படிப்பட்டவன் நம்மை சார்ந்தவன் இல்லை, முஸ்லீமே இல்லைன்ட்டாங்க. மோசடி செய்பவன் முஸ்லீம் அல்ல. இந்த மாதிரியாக வியாபார சூழலை எல்லாம் இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அதை சில முஸ்லிம்கள் கடைபிடித்தாலும் பல முஸ்லிம்கள் அந்த ஒழுங்குகளை கடைபிடிக்காமல் மீறி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இந்தியாவில் கடைபிடித்தார்கள். அதை பார்த்து விட்டு தான் எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அதனால இதை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் எங்க மக்களுக்கு, நீ வாழ்க்கையில் இஸ்லாத்தை கடைபிடி, வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம், பேச வேண்டாம், இஸ்லாத்துக்கு வாருங்கள் என்று அழைப்பு விட வேண்டாம், நாங்கள் நல்லவங்க அப்படின்னு கூட்டம் போட்டு விளக்கம் கொடுக்க வேண்டாம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இஸ்லாம் பிரதிபலித்தால் அது போதும். இஸ்லாம் என்றால் என்ன, முஸ்லிம்கள் என்றால் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எத்தனை மீடியாக்கள் திரும்ப திரும்ப பொய்யை சொன்னாலும் கண்ணுக்கு எதிரிலே உண்மையை பார்த்துவிட்டு அந்த பொய்யை எந்த இந்துவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
எந்த கிறிஸ்தவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறார்ல. எனவே நாங்கள் வலியுறுத்துகிறோம், நீங்கள் சொல்வதை போல குறைபாடுகள் எங்கள் சமூகத்தில் இருக்கிறது, அதை நிவர்த்தி செய்வதற்கான வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.